ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேஸ்ட்டான மீன் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா உதிராமல் சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யணும்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள ஷேர் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க மசாலாவெல்லாம் உதிராமல் நம்ம பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜிலேபி மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருங்க. நல்லா இந்த மசாலாவெல்லாம் பிடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா சைடில் இந்த கோடு மாதிரி போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன மசாலா பொடி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலான்றதை இப்போ பார்க்கலாங்க. இப்போங்க நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வரமிளகாய் தூள் எடுத்துருக்கேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ எடுத்துருக்குங்க மீன். அதனால் பார்த்தீங்கன்னா சக்தி மீன் வறுவல் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பேக்கெட்டை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மசாலா பொடியிலே உப்பு இருக்கும். நம்ம கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போங்க உப்பு சேர்த்துட்டுங்க தண்ணி சேர்த்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போங்க இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மீனுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாவை எடுத்து ஃபுல்லாக அப்படியே நம்ம தடவி விட்டுக்கலாங்க. இப்போ தடவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மீனுக்கெல்லாம் நல்லா மசாலா தடவியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே மசாலா தடவி நல்லா ஊறிக்கட்டுங்க. அப்போ தான் நல்லா அந்த காரம் உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மீனில் பிடிச்சி நம்ம நல்லா பொரித்து சாப்பிடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அரை மணி நேரம் அப்படியே மசாலாவோட அப்படியே ஊறட்டுங்க. இப்போங்க நம்ம மசாலா தடவி வச்சு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா மசாலாவெல்லாம் பிடிச்சி பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றி ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாகிடுச்சு. இப்போங்க நம்ம மீன் எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுடலாங்க. இப்போ நல்லா வேகட்டுங்க. ஸ்டவ்வை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் தீ வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒன் சைடு வெந்துருச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், திருப்பி போட்டாச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நல்லா மசாலா பாருங்கள், அப்படியே உடஞ்சி வராமல் சூப்பராக ஒட்டியிருக்கு பாருங்கள் மீனோட. இது போல் வந்தால் தாங்க மீன் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம எடுத்து சாப்பிடும்போது செமையாக இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்துக்கட்டும். இப்போ பாருங்கள், மீன் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம அப்படியே எடுத்துக்கலாங்க. நல்லா முருகலாக சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மீன் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நல்லா எடுத்து சாப்பிட்ணுன்னு இருக்குது. நல்லா பாருங்களா, மொறு மொறுன்னு வெந்திருக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு. அவ்வளோதாங்க, டேஸ்டான சூப்பரான மீன் வறுவல் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.